மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
காரைக்காலில் பல்வேறு பகுதிகளில் மாவட்ட ஆட்சியர் ஆய்வு. அரசலாறு கரை ஓரமாக வசிக்கும் மக்களிடம் குறைகளை கேட்டறிந்த ஆட்சியர் மணிகண்டன் அடுத்த இரண்டு நாட்களில் கனமழை பெய்யக்கூடும் என்பதால் மழை பாதிப்பு அதிகரித்தால் உடனடியாக மாவட்ட நிர்வாகம் ஏற்பாடு செய்துள்ள தங்கும் இடத்திற்கு வருமாறும் அங்கு உங்களுக்கு தேவையான உணவு உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்துள்ளதாக கூறி பாதுகாப்பாக இருக்கும்படி அறிவுறுத்தியதால் பொதுமக்கள் நெகிழ்ச்சி. புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்கால் மாவட்டத்தில் இன்று அதிகாலை முதல் விட்டுவிட்டு கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் பல்வேறு தாழ்வான பகுதிகளில் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். அப்பொழுது அரசலாறு கரை ஓரமாக உள்ள வீடுகளில் வசிக்கும் பொதுமக்களிடம் நேரில் குறைகளை கேட்டறிந்தார். மேலும் மழையால் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதா என கனிவுடன் விசாரித்த ஆட்சியர் அடுத்த இரு தினங்கள் கனமழை பெய்யக்கூடும் என எச்சரிக்கை விடப்பட்டுள்ளதால் மழை வெள்ளம் பாதிப்பு வருவதற்கு முன்பு அருகில் உள்ள மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஏற்பாடு செய்துள்ள நிவாரண மையங்களில் தங்கி உணவு உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை பெற்றுக் கொள்ளலாம் என கூறினார். மேலும் கனமழை காரணமாக வீட்டை விட்டு வெளியேறும் நிலையில் தங்களது ஆதார் கார்டு, குடும்ப அட்டை, குழந்தைகளின் கல்வி சான்றிதழ் உள்ளிட்டவைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தியது அப்பகுதி மக்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.